முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நேற்று உனக்காக உன் துணையிடம் நான் பேசிவிட்டு தான் வந்தேன் தங்கமே. உன்னுடைய துணை ஒரு நல்ல முடிவை எடுத்துவிட்டு தான் இருக்கின்றார். இனி உன்னோடு வருகிறேன், உன்னோடு வாழ சம்மதிக்கிறேன் என்ற நல்ல முடிவை என்னிடம் கூறிவிட்டார் தங்கமே. எல்லாம் நன்மைக்கே என எண்ணும்படியாக உன்னை கஷ்டத்திற்கு தள்ளிய சில நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்க்கைக்கு நன்மை ஆகவே மாறப்போகின்றது தங்கமே. நான் எப்போதும் என் பிள்ளைகளுக்கு காவலாய் அவர்களுக்கு எது நல்லதோ அதையே நான் செய்வேன். என்னை இந்த அளவிற்கு தீவிரமாக வணங்கும் உன்னை நன்மையை செய்யாமல் நான் இருப்பேனா? நிச்சயம் நன்மையை செய்வேன் தங்கமே. கடந்த ஒரு வருடம் நீ பட்ட துன்பத்திற்கு மாற்றாக இன்பங்கள் இனி கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறப்போகின்றது, நல்லதே நடக்கப் போகின்றது. அதனால்தான் நேற்று உனக்காக என் பிள்ளைக்காகவே அவர் துணையிடம் சென்று அவர் மனதில் உள்ளதை எல்லாம் கேட்டு தெரிந்துவிட்டு வந்தேன் தங்கமே. கூடிய விரைவில் அவர் உன்னோடு தான் வாழ்வேன் என்ற ஒரு நல்ல முடிவைத்தான் என்னிடம் கூறி அனுப்பி இருக்கின்றாள். அவள் வரும் வேளையில் நீ உன் மனதிற்குள் என்னவெல்லாம் நினைத்து இருந்தாயோ அதை மனம் விட்டு பேசிவிடு. ஒரு புது பரிமாணத்தில் இந்த வாழ்க்கையை நகர தொடங்குங்கள். நேர்மறை எண்ணங்கள் உங்கள் இருவருக்கும் எப்போதுமே இருக்க வேண்டும். அதைவிட முக்கியம், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும். நீ இன்பத்தில் இருக்கும் பொழுது அவளுடன் இருப்பதை விட அவ துன்பத்தில் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அவளுக்கு ஆறுதலாகவும் இருக்க வேண்டும். அதுவே ஒரு கணவன் மனைவி உறவுக்குள் என்பது ஒரு ஒற்றுமையை நிலை இருக்க செய்யும். பலமுறை உன்னிடம் பிரார்த்தனை வைத்து கேட்டேன், ஆனால் தரவில்லை முருகா என்று நீ தளர்ந்து போகும் நேரத்தில் உன்னை தட்டி கொடுப்பது போல் நீ கேட்ட பிரார்த்தனையை நான் அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன் தங்கமே. என்னுடைய பிள்ளை எப்பொழுதும் தளர்ந்தும் சோர்ந்து விடக்கூடாது.
இனிவரும் காலங்கள் உனக்கு வசந்த காலமாகவே நான் அமைத்து தருவேன். நீயும் உன்னுடைய துணையும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள். உங்கள் அனைவரும் முன்பு நான் வாழ வைப்பேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.